அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் வீட்டில் படிக்கும் பிள்ளைகள் இருக்காங்களா? உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்கணுமா? அப்போ பிப்ரவரி இரண்டாம் தேதியை தவற விட்டுறாதீங்க. இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை இருபது ஞாயிற்றுக்கிழமை வசந்த பஞ்சமி நன்னாள். ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு சொல்கிறேன். அன்று மாலை உங்கள் வீட்டில் இந்த வழிபாட்டை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் குழந்தைங்க நன்றாக படிப்பார்கள். குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவர்களுக்கும் புத்தி கூர்மை அதிகரிக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாடு, மிக எளிய வழிபாடு. இந்த வழிபாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி மகா சிவராத்திரி. நாமெல்லாம் ஒரு வருடமாக காத்திருந்த நாள் மாசி மகா சிவராத்திரி. இந்த ஆண்டு மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி முதல் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழு வரை தொடர்ந்து பதிமூணு மணி நேரம் இந்த குழு செயல்படும். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் அன்று நள்ளிரவு சரியாக பனிரெண்டு மணிக்கு ருத்ர யாகத்தில் உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரே ஒரு பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்கப் போகின்றேன். நிச்சயம் அது நிறைவேறும். இந்த குழு பற்றிய முழு விளக்கங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். கட்டண விவரங்கள் கொடுத்துருக்கேன். சேர விருப்பப்படுறவங்க கட்டணம் செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் எண்ணுக்கு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. இந்த குழுவில் உங்களை இணைத்துக் கொள்கின்றேன். மகா சிவராத்திரி இரவு சிவதரிசனம் காண வாருங்கள். அன்பானவர்களே, வசந்த பஞ்சமி ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஷியாமலா நவராத்திரியின் ஐந்தாம் நாள் வசந்த பஞ்சமி நாளாக வரும். இந்த ஆண்டு திதிகளின் சஞ்சாரத்தின் அடிப்படையில ஷியாமலா நவராத்திரியின் நான்காம் நாளே நம்ம இந்த வசந்த பஞ்சமி வழிபாட்டை செய்யணும். காரணம், இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் பனிரெண்டு முப்பதுக்கு மேல பஞ்சமி திதி தொடங்கி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து பனிரெண்டு வரை பஞ்சமி திதி இருக்கு. வசந்த பஞ்சமி வழிபாடு என்பது மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய வழிபாடு. எனவே இந்த ஆண்டு இரண்டாம் தேதியே வசந்த பஞ்சமி வழிபாட்டை நாம் செய்துவிட வேண்டும். ஷியாமலா நவராத்திரி ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனல்ல தெளிவாக ஆடியோ கொடுத்துட்டு இருக்கேன். அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல இரவு பதினொன்று முப்பது மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வசந்த பஞ்சமி நாள் என்பது சரஸ்வதி தேவியின் அவதார நாளாக சொல்லப்படுகின்றது. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். நாம் எளிமையாக வசந்த பஞ்சமி வழிபாடுகளை செய்கிறோம். ஆனால் வடநாட்டில் இந்த வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமா மிக விமர்சனையா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை, ஒரு நாள், வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் வடநாட்டை பொறுத்தளவுக்கு. வித்யாரம்பம் அப்படின்னு நம்ம ஒன்று செய்வோம் இல்லையா? அந்த வித்யாரம்பம் செய்ய உகந்த நாளாகவும் இந்த வசந்த பஞ்சமி இருக்கு. வடநாடுகளில் வசந்த பஞ்சமி நாளில் தான் அவங்க குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செஞ்சு வைப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு நாள். மேலும் இன்னும் ஒரு அற்புதமான சிறப்பு, பகவான் கிருஷ்ணர் தனது குருகுல கல்வியை தொடங்கிய நாள் இந்த வசந்த பஞ்சமி நாள். எனவே தவறு விட்டு விடாதீர்கள். அன்று மாலை உங்க வீட்டு பூஜை அறையில சுவாமி படங்களுக்கு அலங்காரம் செய்து வெள்ளை நிற பூக்கள் அல்லது வேறு எந்த வாசனை பூக்கள் இருக்கோ அதை கொண்டு அலங்காரம் செய்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக பால் மற்றும் நெய் சாதம் வைக்கணும். பால் மற்றும் நெய் சாதம் வைத்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய புத்தகங்கள், நோட்டு, புத்தகம், அவங்க பயன்படுத்தக்கூடிய எழுது எழுதுவதற்கு பயன்படுத்தக்கூடிய பேனா, பென்சில் எதுவாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் படிப்புக்கு உண்டான பொருட்களை உங்க வீட்டு பூஜை அறையில வைக்கணும். எப்படி நாம ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நாள்ல பிள்ளைகளுடைய புத்தகத்தை வைத்து வழிபாடு செய்வோமோ அந்த மாதிரி பிள்ளைகளோட புத்தகம், உங்க கணவருடைய கணக்கு நோட்டு, உங்களுடைய கணக்கு நோட்டு எதுவாக இருந்தாலும், வரவு செலவு நோட்டு எதுவாக இருந்தாலும் அதை பூஜை அறையில் வைத்து அதன் மேல கொஞ்சம் வாசனை பூக்கள் போட்டு தூப தீபம் காட்டணும். சரிங்களா? எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க, நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க, தீபம் ஏற்றிக்கோங்க. தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அர்ச்சனைக்கு மஞ்சள் நிற பூக்களை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அர்ச்சனைக்கு மஞ்சள் நிற பூ வேணும். சுவாமி அலங்காரத்துக்கு வெள்ளை நிற பூக்கள், மஞ்சள் நிற பூக்கள் கலந்தும் போடலாம். சரிங்களா? எல்லாம் தயார் பண்ணி ஓம் சரஸ்வதி தேவியே நமக அப்படின்னு வாய்விட்டு சொல்லணும். முடிஞ்சா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் இந்த வழிபாட்டுக்கு நிற்க வைத்து அவர்களையும் சொல்ல சொல்லுங்க. ஓம் சரஸ்வதி தேவியே நமக, ஓம் சரஸ்வதி தேவியே நமக, ஓம் சரஸ்வதி தேவியே நமக அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லி இந்த வழிபாடை செய்யக்கூடிய அத்துணை பேரு குடும்பத்திலையும் அன்னை சரஸ்வதி தேவியின் அருளால, ராஜமாதங்கி தேவியின் அருளால, பஞ்சமி தேவியின் அருளால ஞாபக சக்தி அதிகரிக்கும், கல்வி ஞானம் அதிகரிக்கும், புத்தி கூர்மை அதிகரிக்கும், நல்லதே நடக்கும், படிக்கும் ஆர்வம் அதிகரிக்கும். இந்த எளிமையான வழிபாட்டை அனைவரும் செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இன்னும் ஒரு அற்புதமான சூட்சமம், வசந்த பஞ்சமி நாளில் பச்சை நிற துணி உடுத்துவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முடிந்தா இந்த ஆலோசனையும் பின்பற்றுங்கள். மேலும் பஞ்சமி தீபம், பஞ்சமி திதினாலே நம்ம அம்மா வராகி தேவியை நம்ம நினைக்காம இருக்க முடியாது, வணங்காம இருக்க முடியாது. அப்பேற்பட்ட அற்புதமான தாயை பஞ்சமி திதியில தீபமேற்றி வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்கிறவங்க அன்று இரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க பஞ்சமி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வாய்ப்பு இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். ரொம்ப அற்புதமான வழிபாடுகளை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான தகவலை ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல், நமது அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கோம். இந்த அன்னதானங்களை சிறப்பாக செய்வதற்காக அன்ன சேவா குழு என்ற ஒரு குழுவை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க நீங்கள் உங்கள் குடும்பம் சார்பாக எங்களது அன்ன சேவாவுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முன்வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். முடிந்தால் அன்ன சேவா குழுவிலும் இணைய முன்வாருங்கள். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.